இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில், அதாவது இன்ஸ்டாகிராமில் வந்து ட்ரெண்டிங் கேர்ள் அப்படின்னு சொல்லப்பட்ட நம்ம கும்பமேளா மோனாலிசா இவங்க வந்து ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருக்காங்க. அதாவது 3 முறை கருக்கலைப்பு அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்கு. நம்ம மோனாலிசாவுக்கு வந்து சினிமா வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்ன நம்ம டேரக்டர் வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம சோசியல் மீடியாவில் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம யூபியில் இருக்க கும்பமேளாவில் ருத்ரா இந்த மாலை வைக்கிறதுல வந்து ரொம்ப பிரபலமானவங்க தான் நம்ம monalisa bhosle. ஸோ பின்னாடி இவருக்கு வந்து பாலிவுட் படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரதா சொன்ன நம்ம தயாரிப்பாளர், அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் சனோஜ் மிஸ்ரா இவங்க வந்து ஒரு பக்கம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம மோனாலிசாவுக்கு வந்து பட வாய்ப்பு அப்படிங்கிறத ஒரு டேரக்டர் வந்து தந்தார். ஸோ அவங்க வந்து இன்னைக்கு கைதாக இருக்காங்க. இதுதான் இப்போ வந்து நம்ம இந்தியாவிலேயே ரொம்ப பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சதுமே நம்ம மோனாலிசாவோட ஃபேன்ஸ் எல்லா பேருமே நம்ம டேரக்டர் மேலே கடுமையான விமர்சனம் அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம யூபியில் நடந்த கும்பமேளா இதில் வந்து நம்ம லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு போனாங்க. 45 நாளில் இந்த விழாவில் வந்து திரை பிரபலங்கள் எல்லா பேருமே இந்த இடத்துக்கு வந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடிட்டும் போனாங்க. ஸோ இது எல்லா பேத்துக்குமே தெரியும். ஸோ இந்த அலமோதர கூட்டத்தில் வந்து நடுவில் நம்ம மத்திய பிரதேசத்தில் இருந்த நம்ம monalisa bhosle இவங்களுக்கு வயசு வந்து 17. இவங்களுடைய முகம் அப்படிங்கிறது பார்வையாளர்களை எல்லா பற்றியுமே கவர்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் ருத்ரா மாலை வித்துக்கிட்டு வந்த இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு நைட்டில் வந்துட்டு ஃபேமஸ் ஆயிட்டாங்க சோசியல் மீடியாவில். ஸோ ருத்ரா மாலை விற்கிற நேரத்தில் அவங்களுடைய அழகான ஒரு முகத்தோற்றம் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் எல்லா பற்றியுமே சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் இழுத்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மோனாலிசா வந்துட்டு எந்த நேரமே யூடியூபர், கேமராமேன் எல்லா பேருமே அவங்கள சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க அந்த திருவிழாவில். ஸோ அப்படி பேசும்போது பொன் சிரிப்பாக பேசின வீடியோவும் அவங்க சிரித்த அந்த திருவிழாவில் வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருந்த வீடியோவும் ட்ரெண்டாச்சு நம்ம சோசியல் மீடியாவில். ஸோ இந்தியாவில் வந்துட்டு சின்ன கிராமத்துலேருந்து வந்த பெண்ணுக்கு வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆவாங்களா அப்படிங்கிறத அவங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ மனம் வருந்தி மோனாலிசா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பல பேர்த்த மனசில் வந்து முழு தச்ச மாதிரி பதிஞ்சிருக்குது. ஸோ எல்லா பேருமே ஒரு அழகான சிரிப்பையும் ஃபோட்டோ எடுத்து தான் எல்லா இடத்துலையுமே ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வந்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் அப்படிங்கிறத ஒன்று போடுவாங்க. யாருமே ருத்ரா மாலை வாங்க வரல, ஃபேமஸ் ஆனாலும் வறுமையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் எல்லா பேத்துக்குமே மனசுல முள்ளு தச்ச மாதிரி ஆழமா பதிஞ்சிருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி சோசியல் மீடியாவில் இருக்க நம்ம யூடியூப்ல வந்துட்டு ஒரு சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மோனாலிசா அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணாங்க. ஸோ பின்னாடி மீடியாவில் வந்து அவங்களுக்கு கொடுத்த பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் போவீங்களா அப்படிங்கிறத ப்ரெஸ் மீட்ல இருந்து கேட்கும்போது ஃபியூச்சரில் என்ன நடக்குதோ அதை அப்போதைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மோனாலிசா வந்து அதிலிருந்து வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மோனாலிசாவுக்கு வந்து சினிமா துறையில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுவும் யார் அப்படின்னா நம்ம director Manoj Mishra. Diary of Manipur அப்படிங்கிற அந்த படத்தில் வந்துட்டு வாய்ப்பு தர்றதா அதுக்கு முன்பணமாக 25 லட்சம் வந்து நம்ம மோனாலிசாவுக்கு வந்து கொடுத்திருந்தாரு. இதுக்கப்புறம் தான் மோனாலிசாவுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் தெரிய வருது. அதாவது மோனாலிசாவுக்கு வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு மனோஜ் மிஸ்ரா இவர் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வழக்கில் வந்து ஏற்கனவே கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இளம்பெண்ணா இருக்கிற ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தரதா சொல்லி அவங்கள ஏமாற்றி பாலியல் ரீதியாக துன்புறுத்திக்கிட்டு வந்ததாகவும் பாதிக்கப்பட்ட பெண் வந்து இப்போ நம்ம சனோஜ் மிஸ்ரா மேலே புகார் கொடுத்து கைது பண்ணியிருக்காங்க ஒரு பக்கம். அதாவது இது வந்து எந்த இடத்துல நடந்திருக்குது அப்படின்னா நம்ம டெல்லி உயர்நீதிமன்றம் இருக்குதுல, அங்கே தான் இவங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்குறதுக்கு வந்து தடை வச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, யூபியில் ஜான்சி அப்படிங்கிற ஒரு லேடி 28 வயசு ஆகிருக்கு. அதாவது 2020 டிக்டாக் இந்த மாதிரியான சோசியல் மீடியாவில் வந்து ஆக்டிவாக ரீல்ஸு வீடியோ இது எல்லாமே அப்லோடு பண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க நம்ம சோசியல் மீடியாவில். ஸோ இவங்க வந்து கடந்த 2020 28 வயசு அந்த டைம் ஆகும்போது வீடியோ இவங்க ஃபேமஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சனோஜ் மிஸ்ரா இவர் ஒரு பக்கம் பார்க்க போக நடிக்க வாய்ப்பு தரேன் படத்தில் அப்படிங்கிறத சொல்லி 45 வயசான நம்ம சனோஜ் மிஸ்ரா இவர் வந்து சபல புத்தியோட அந்த பொண்ணோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி பேசி 2021 ரயில்வே ஜங்ஷன் வாங்க, அப்படி வரல அப்படின்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படிங்கிறத சொல்லி மிரட்டி அந்த பொண்ணை வரவழைச்சு பல சில்மிஷம் வேலைலாம் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் பின்னாடி ரிச்சா இருக்க ரிச்சர்ட்டுக்கு வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் பாலியல் ரீதியாக துன்புறுத்தினது மட்டும் இல்லாமல் வீடியோ எடுத்து பல முறை அவங்கள தொல்லை பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து காசும் பறிச்சிருக்கிறதாவும், ஸோ பின்னாடி வந்து நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி திரும்ப திரும்ப அவங்கள லிவிங் டுகெதரில் வந்து கட்டாயப்படுத்தி அந்த பொண்ணை வந்து சில்மிஷம் அப்படிங்கிறத ஒன்று நடத்தியிருக்காரு. ஸோ இது மூலிமா 3 தடவை கற்கலைப்பு அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறதாவும் இவங்க வந்து மனவேதனையோட தெரிவிச்சிருக்கிறாங்க.